இந்த சதுரமான மூக்கு அப்படிங்கிற புத்தகத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம எல்லாருக்குமே சின்ன வயசுலேருந்து, ஏன் சொல்லப்போனால் இன்னும் வயசு இந்த வயசுலையா இருந்தாலும் சரி, இன்னும் வயதானவர்களுக்கும் சரி, சில மைண்ட் கேம்ஸ் மாதிரி வச்சுப்போம். எப்படின்னா, ஒரு ஒரு மணியை பார்க்குறோம், 10:01 அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் 10:02க்குள்ளே நான் இந்த தூரத்தை கடக்கணும், ஆர் இந்த நேரத்தில் எனக்கு இந்த ஃபோன் வந்துச்சுன்னா இது கரெக்டாக நடக்கும். இந்த பாசா ஃபைலா பசங்க விளையாடி பார்ப்பாங்க. இந்த சவுக்கு இலையை வந்து பிச்சுட்டு அதை ஒட்டி வச்சு கீழே போட்டோம்னா பாஸ் ஃபெயில் அப்படிங்கிறது, இந்த கண்ணு முடி, இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான மைண்ட் கேம் ஒன்று இருக்கும். அது மாதிரி இந்த புத்தகத்தை படிக்கும்போது அப்படியான ஒரு உணர்வு ஏற்படுது. இவரோட கவிதைகள் எல்லாமே கொஞ்சம் நீள நீளமான கவிதைகள். அதே சமயத்தில் படித்த உடனே புரிஞ்சிரும், நமக்கு அதை வந்து உள்வாங்கிட முடியும் அப்படிங்கிற மாதிரி கிடையாது. கொஞ்சம் யோசிக்கணும். அது வந்து அதில் இருக்கக்கூடிய அந்த படிமத்தை அல்லது அதில் இருக்கக்கூடிய பொருளை நம்ம கொஞ்சம் முயற்சி செஞ்சு அதை அடையணும் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய திடமான கவிதைகள்.